Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி நாலு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் தோட்ட விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு எல்லாமே விற்பனைக்கு லேண்டுங்க. சூப்பரான லேண்டு, நல்லா வாஸ்துக்காகவே இருக்குங்க. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து செம்மண் பூமியாக வேணும், வாஸ்துக்கு வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர் எல்லாமே இந்த லேண்டை பாருங்கள். அருமையான லேண்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக நல்லா இருக்குன்னு சொல்லி தெரியும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கிணறு வந்து நம்ம இந்த தோட்டத்துக்குள்ள உள்ள கிணறு தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் நாலு மூலை நல்லா கல்லுக்கிட்டெல்லாம் கட்டி நல்லா நீட்டாக வந்து பராமரித்து வச்சுருக்காங்க. அப்புறம் தோட்டத்தில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு தென்னை மரம் ஒரு தென்னை மரம் தான் இருக்குங்க. இதில் வந்து என்ன பேசணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து ஏழரை ஹெச்பி சர்வீஸ் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ரெண்டு சர்வீஸ், ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ரெண்டு இருக்குங்க. பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணி தொட்டி இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா வாழை கொஞ்சம் சாரி மரம் வந்து வீட்டுக்கிட்ட மட்டும் வச்சுருக்காங்கங்க. அதில் அது மாங்கன்று ரெண்டு மூணு இருக்கும், கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா இருக்குங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வசதி இருக்குங்க. குடியிருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டை வீடு இருக்குங்க. அதில் நீட்டாக ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி ஆடு மாடு கட்டுற மாதிரி செட் இருக்குது. அதில் அதை வந்து அட்டை வீடு குடியிருப்புக்கு பாருங்கள். இந்த இடம் எல்லாமே இருக்குது இல்லைங்களா. இது எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. இடம் நல்லாயிருக்கும், சூப்பராக. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி யாருமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அருமையான லேண்டு. ஏன்னா செம்மண் செம்மண் பூமி சாரி செம்மண் பூமி இன்னைக்கு கிடைக்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. அதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டா லேண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் வந்து பட்டா லேண்டுங்க. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இவங்க தரிசு நிலம், இவங்களோட அனுபவத்தில் உள்ள தரிசு நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கர் இருக்குங்க. அதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் தோட்டம் வந்துடுங்க நமக்கு. அதே மாதிரி அமௌண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடுக்க போகிற அமௌண்ட்டு இந்த பட்டா லேண்டுக்கு மட்டும் தான் அமௌண்ட்டு கொடுக்க போகிறோம், தரிசு நிலத்துக்கு கிடையாது. பாருங்கள், இந்த ஏழரை சர்வீஸ் சொன்னாங்களா, இந்த கம்பத்தில் பாருங்கள் ரெண்டு சர்வீஸ், ரெண்டுமே வந்து ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இன்றைக்கெல்லாம் வந்து அஞ்சு லட்சம் போட்டாலும் நீ சர்வீஸ் வாங்க முடியாத சூழ்நிலையாக இருக்குங்க. ஆனால் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சர்வீஸ் வந்துடுதுங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான லேண்டு. எல்லாமே ஏழு ஏக்கர். அதாவது இந்த ஏரியாவே உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லுமே செம்மண்ணு தாங்க. அப்படி சதுரமாக இருக்கும். ஒரு ஸ்கொயர் மாதிரி நாலு ஏ ஏழு ஏக்கர் இருபத்தேழு சென்ட்டுமே ஒரு ஸ்கொயராகவே இருக்குங்க. குபேரமலை உயர்ந்திருக்கும், சனிமலை தாழ்ந்திருக்கும். அதே மாதிரி லேண்டு தடம்னு பார்த்தீங்கன்னா சனிமுல்லை தடம் அமைஞ்சிருக்கும். எல்லாம் குச்சி கிழங்கெல்லாம் பாருங்கள். நாங்கள் வீடியோ எடுக்கும்போது குச்சி கிழங்கெல்லாம் பிடிங்கிருந்தோம். இப்போ ராரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, அதை லோடு ஏற்றி இந்த கிழங்கு லோடு ஏற்றிட்டு தாங்க ராரி கிளம்புனது. காட்டுக்கு எல்லாமே வண்டி வாகனம் அனை அனைத்துமே வரும் போவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தடமும் நல்லா இருக்குங்க, அகலமான தடம். தடம் வந்து பார்த்தோமா ஓட தடம் தாங்க. ஓட தடம் வந்து ரெக்கார்டில் இருக்குங்க. அதாவது எஃப்எம்இலேயே வந்து இந்த தடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடி எஃப்எம்இலே தடம் வந்துருக்குங்க. இடத்த வந்து பாருங்கள், இடமும் நல்லா இருக்குது, ரெக்கார்டு தான் இருக்குது, எல்லாமே ரெக்கார்ட்லேயே இருக்குது. ஓட்டத்தடம்னா ரெக்கார்டில் வராது அப்படின்னு சொல்லி வாங்குறோம் யாரும் வந்து தயவு செய்து இதில் பயந்துக்கவே வேணாம். உங்களுக்கு ரெக்கார்டு ஃபுல் ரெக்கார்டுமே வாங்கி தரேன். லீகல் பாருங்கள், லீகலில் ஓகே அப்படின்னா நம்ம உட்காந்து இந்த இடத்த ரேட்டு பேசலாம். அதே மாதிரி இந்த ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை வந்துங்க நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காரும் போது கொஞ்சம் பெரிய லெவலில் குறையாதுங்க, இது கொஞ்சம் குறைச்சி கேட்டு போகலாம். ஏன்னா இடம் அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்குங்க, அருமையான லேண்டு.
மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் அங்கே வரும். அதே மாதிரி இது எங்கே இருக்குது எக்ஸாக்டாக எங்கேன்னு சொல்லிப்பேன், நம்ம சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் வழியில் வந்து பாதரப்பேட்டைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருச்சி மாவட்ட எல்லையிலே அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு. தம்மம்பட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க இந்த லேண்டுக்கே வரும். அருமையான சைட்டு பாருங்கள். மண்ணுக்கு தான் அம்மன் இந்த காசுன்னு சொல்கிறோமே, இந்த மண்ணுக்கு தான் நம்ம பணமே கொடுக்க போகிறோம். அவ்வளோ அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கம்பல்சரி ஃபுல்லுமே காடு ஒரே ஸ்கொயராக நாலு மூளை சதுரமாகவே லேண்ட் இருக்கும் உங்களுக்கு. குச்சி பாருங்க, நம்ம முன்னாடி இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பிடிங்கிட்டாங்க. இன்னொரு வயல் பிடுங்காமல் இருந்தது. கம்பல்சரி அது இப்பயும் குச்சி எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிச்சிருப்பாங்க, பிடுங்கியிருப்பாங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. இன்றைக்கி இந்த மாதிரி லேண்டெல்லாம் இதே சேலம் மாவட்டத்துலலாம் எங்கள் சேலத்தில் பேலூர் ஈஸ்வரன் கோயிலெல்லாம் இந்த பக்கம் வாழப்பாடியெல்லாம் இருந்ததுன்னா ஒரு ஏக்கரை இந்த மாதிரி மண்ணுக்கெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக வந்து எழுபது லட்ச ரூபாய்க்கு குறைவில்லாத போங்க. எழுபது டு எண்பது லட்ச ரூபா. அங்கெல்லாம் இந்த ஏரியாலாம் எடுத்துகிட்டு எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரு மண் தான் எல்லாமே. கருமண்ணுக்கே எடுத்துக்கிட்டாவே ஏக்கரை எழுபத்தஞ்சி எண்பது ஒன்றுன்னு விலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரேட்டு குறையும். ஏன்னா அதில் தரிசு நிலம் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் இருக்குது. மூணு ஏக்கர் நம்ம ஃப்ரீ தான். அதே மாதிரி ஒவ்வொரு வயலுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி பைப் லைனிங் போட்டிருக்காங்க. அது நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்கி செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. மற்றபடி எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி மாடு கட்டுற மாதிரி செட் இருக்குங்க. லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். அது வந்து செட்டு பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு அடி நீளத்துக்கு இருபத்தி ஏழு அடி அகலம் கொண்ட பாருங்கள் இந்த மாடு செட்டு ஒன்று இருக்குங்க. பெரிய செட்டாக இருக்குங்க. போர் பாரு சொன்னா இல்லைங்களா, இந்த போர் பாரு அருமையான தண்ணி. இந்த போரில் கிணத்துலையும் தண்ணி இருக்குது, போர்லேயும் தண்ணி இருக்குது. ஏன்னா ரெண்டு சர்வீஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தோட்டமெல்லாம் நம்ம வாங்கிட்டு அழகாக வந்து பல ரகமெல்லாம் தோட்டம் வச்சு அமைக்கணும் அப்படின்னா சூப்பராக அமைச்சிக்கலாம். தென்னை மரத்துக்கு நல்லாயிருக்கும். பாக்கன்று போடலாம். அது நம்ம சௌகரியம் தாங்க, அது பிரச்சனை கிடையாது. நம்ம தென்னையை போடுறதா பாக்கு போடுறதா இல்லை மற்றதை வைக்காதாங்கிறது அது நம்ம சாய்ஸு தான். இடம் அருமையான ஒர்த்தான இடங்க. வாங்க, இடம் பிடிச்சிருக்குன்னா கம்பல்சரி உடனே என்னோடய நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்துருங்க. சைட்டு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறோம். ரேட்டு நல்லபடியாக பேசி ஃபைனல் பண்ணி இந்த இடத்த நம்ம நல்லபடியாக வாங்கிக்கொள்வோம். அருமையான லேண்டு. செட்டு சொன்ன இல்லைங்க, அதுதான் பாருங்கள் மாடு கட்டுற செட்டு முன்னாடியே இருக்குது. தடம் சொன்ன பாருங்க, இந்த தடம் தாங்க. நல்லா அகலமான மண் சாலைங்க. ஏன்னா ராரியே இப்போ காட்டுக்கு இப்போ கிழங்கு ஏற்றிட்டு போகணும்னு சொல்லிங்களா, அந்த ராரியே பாருங்கள் இந்த காட்டுக்கு நீட்டாக வருது போகுது. அதனால் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ரெக்கார்ட்லேயே தடம் இருக்குங்க. அதனால் ஒன்று எஃப்எம்லேயே இருக்குது, ரெக்கார்ட்லேயே வந்துடும் நம்ம தடம். இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையான செம்மண் பூமி பாருங்கள். இடம் கண்டிப்பாக நேரில் பிடிக்கும் உங்களுக்கு. வந்து பாருங்கள், நாலு சைடு சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்துட்டு இடம் பிடிச்சினா நல்லபடியாக பேசிக்கலாம். Okay, thanks friends.